மக்களவை தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. வர ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த எலெக்ஷன் நடைபெறுது. இந்த நிலையில் தமிழ் சினிமாவின் பிரபல நடிகர் ஒருத்தர் பேசியிருக்கக்கூடிய வீடியோ இப்போ இணையத்தில் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. அது என்ன வீடியோ, அதில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ சின்னதாக ஒரு புதிர் உங்ககிட்ட கேட்குறேன். அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீடியோ கடைசியில் பாருங்கள், அதுக்கான ஆன்சர் நான் சொல்கிறேன். உலகத்திலேயே நதி, ஏரி, குளம், ஆறு இதெல்லாம் இல்லாத ஒரு நாடு இருக்குது தெரியுமா? அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் ஒரு பிரபல நடிகராக இருக்கக்கூடிய இவர் ஏற்கனவே தேர்தல் பற்றி பேசிய ஒரு பழைய வீடியோவை தான் அவருடைய ரசிகர்கள் இப்போது இணையத்தில் ட்ரெண்டிங் ஆக்கியிருக்காங்க. ஒரு சிலர் இந்த வீடியோவுக்கு மறைமுகமாக பாஜகவை தான் அவர் விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் இல்லை, தேர்தலில் எப்படி வாக்களிக்கணுன்றது மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு, அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியை பற்றியும் அவர் பேசலை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் அவர் பேசியதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ அவர் அந்த வீடியோவில் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களை, பார்த்து ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நாம் ஓட்டு போடுறது ரொம்பவே முக்கியம். எப்போதுமே நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை, நம்ம கல்லூரியில் ஒரு பிரச்சனை, நம்ம பள்ளியில் ஒரு பிரச்சனை, நம்ம நண்பர்களுக்கு பிரச்சனை, இல்லை நம்ம நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க கூட சேருங்க. ஆனால் நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, மதத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறவங்க கூட தயவு செஞ்சு சேராதீங்க. இப்படி சொல்லும்போது அத்தனை பேரும் நம்ம தூண்டி விட்டுட்டு அவங்க வீட்டில் பாதுகாப்பாக இருப்பாங்க, நம்ம தான் மாட்டிப்போம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு வாக்களிங்க.
இந்த வீடியோவில் இப்படி பேசியிருக்கக்கூடியது யார் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக வலம் வரக்கூடிய நடிகர் விஜய் சேதுபதி. ஹீரோ, வில்லன், குணச்சித்திர நடிகர்னு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் மாசாக பண்ணக்கூடிய ஒரு நடிகர். இவர் நடிகர் விஜய் நடித்த மாஸ்டர் படத்தில் பவானி என்ற பெயரில் வில்லன் கேரக்டரில் நடிச்சிருந்தார். அதனைத் தொடர்ந்து விக்ரம், ஜவான் உள்ளிட்ட திரைப்படங்கள்லையும் வில்லனாக நடிச்சிட்டு இருந்தார். ஆனால் சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ வரக்கூடிய படங்கள்லாம் வில்லன் கேரக்டரில் நடிக்க சொல்லி தான் என்னை கேட்குறாங்க, அதனால் இனிமேல் நான் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பதாக சொல்லியிருந்தார். இதற்கு காரணம் என்னென்னா, ஹீரோவாக நடிப்பதற்கான அந்த வியாபாரம் பாதிக்குது, அதனால தான் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இந்த வீடியோவில் முதல்ல நான் ஒரு புதிர் கேட்டிருந்தேன். அந்த புதிர்க்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பணக்கார நாடுகளில் ஒன்று தான் நான் சொல்லக்கூடிய இந்த நாடு. இங்கே நதி, ஏரி, குளம்லாம் கிடையாது. கிணறு இருக்குது, நிலத்தடி நீரும் இருக்குது. ஆனால் அந்த நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்ததே கிடையாது.
கடல் நீரை தான் இவங்க வந்து குடிநீராக குடிச்சிட்ருக்காங்க. ரெண்டு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பகுதி. மேற்கு பக்கம் வந்து செங்கடலும், கிழக்கு பக்கத்தில் இது பாரசீக வளைகுடா. இது ரெண்டுலேயும் சூழப்பட்ட ஒரு பகுதியில் தான் இந்த நாடு இருக்குது. அந்த நாடு வேறு எதுவும் இல்லைங்க, அதுதான் சவுதி அரேபியா. இது போன்ற மேலும் பல சினிமா சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே போட்டித் தேர்வுக்கு தேவையான வினாக்கள் ஒவ்வொரு வீடியோவிலையுமே புதிராக இடம்பெறும்.